Welcome to THULIR I A S Academy channel. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டாம் நாள் துவங்கப்பட்ட இந்திய உச்சநீதிமன்றம் தனது எழுபத்தி ஐந்தாவது நிறுவன தினத்தை சமீபத்தில் கொண்டாடியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து உருவாக்கப்பட்டது. நீதிபதி ஹரிலால் ஜே கனியா உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி ஆவார். நூற்று இருபத்தி நான்கு முதல் நூற்று நாற்பத்தி ஏழு வரையிலான அரசமைப்பு உறுப்புகள் உச்சநீதிமன்றம் குறித்து கூறுகின்றன. அதிகாரங்கள்: நீதி பேராணைகளை வெளியிடுகின்றது. நடுவண் அரசு மற்றும் மாநிலங்களுக்கு இடையிலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறது. நீதி புனராய்வு அதிகாரத்தினை பெற்றுள்ளது. தனக்கே உரிய மேல்முறையீட்டு மற்றும் வழிகாட்டுதல் அதிகாரங்களை கொண்டுள்ளது. இந்திய நீதித்துறையில் பெண்களின் பங்களிப்பு: மாவட்ட நீதிமன்றங்களில் முப்பத்தாறு புள்ளி மூன்று சதவீதம் பெண்கள் பணிபுரிகின்றனர். ஜூனியர் சிவில் நீதிபதிகளுக்கான தேர்வில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக பெண்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக நீதித்துறை செய்தி வெளியிட்டுள்ளது. Thank you.